வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வெறும் 2 ரூபாய்க்கு கிடைக்கும் இது 100 வயாகராவுக்கு சமம் என தெரியுமா? இன்று நமது வாழ்வியல் மற்றும் உணவியல் மாற்றங்களினால் ஆண்மை குறைபாடு அதிகரித்து வருவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இதற்கு தீர்வாய் வயாகரா போன்ற மருந்து மாத்திரை தேர்வு செய்வது நிச்சயம் பக்க விளைவுகளை அளிக்கும். ஆனால் இதற்கு மாற்றாக நமது இயற்கை உணவுகளே சில ஆண்மை பெருக சக்தி அளிக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் வெறும் 2 ரூபாயில் கிடைக்கும் ஜாதிக்காய். 1. ஜாதிக்காய் மன அழுத்தத்தை குறைக்கும் குணாதிசயம் கொண்டது. இது மன அழுத்தம் குறைத்து ஆண்கள் மத்தியில் உணர்ச்சி மேலோங்கவும் விந்தணு எண்ணிக்கை மற்றும் வீரியம் அதிகரிக்கவும் பயனளிக்கிறது. 2. நரம்பு தளர்ந்து ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை போன்ற குறைபாடுகளுக்கு ஜாதிக்காய் ஒரு சிறந்த மூலிகை மருந்தாகும்.
TV.com.
3. மேலும் நீர்மமான விந்து பிரச்சனைகளாகும் ஜாதிக்காய் சிறந்த தீர்வளிக்கிறது. இதனால் விந்தணு நீந்தி சக்தியும் விந்தணுக்களின் ஆரோக்கியமும் வலிமையும் மேம்படும். ஜாதிக்காய் பால் செய்முறை 1. முதலில் ஜாதிக்காயை நெய் ஊற்றி இளம் சூட்டில் வறுத்துக் கொள்ள வேண்டும். செய்முறை 2. பிறகு நெய்யில் வறுத்த ஜாதிக்காயை பொடியாக்கி தனியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செய்முறை 3. பொடித்து எடுத்த ஜாதிக்காய் பொடியை பசும்பாலில் காய்ச்சி குடித்து வர வேண்டும். நன்மை: தினமும் காலை மாலை என இருவேளை நெய்யில் வறுத்து பொடியாக்கிய ஜாதிக்காய் பவுடரை பாலில் கலந்து குடித்து வந்தால் ஆண்மை பெருகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.